வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
யாராவது ஒருத்தர் வர சொல்லுங்க, வாங்க.
அம்மா வாங்க.
எல்லாரும் தொட்டு கும்பிட்டு வாங்கிக்கோங்க. நீங்க தொட்டு கும்பிட்டு
தட்டு எல்லாத்தையும் எடுத்து போய் தொட்டு கும்பிட்டு வாங்க சார்.
அப்படியே வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா சிவபுராணம் சொல்ல போறோம். இந்த சிவபுராணம் வந்து அவர் எல்லாத்தையும் திருவாசகத்தை, அதாவது உங்களுக்கு தெரியும், திருவாசகத்துக்கு ஒரு வாசகத்துக்கு உருக மாட்டான்னு சொல்லுவாங்க. இந்த திருவாசகத்தை எழுதி முடிச்ச உடனே சில பேர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, இது வந்து திருவாசகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்றாங்க. அப்போ அவர் கூட சில பேர் இருந்தவங்கெல்லாம் அப்போ அவங்க என்ன பண்றாங்க, சுவாமி மாணிக்கவாசகர் என்ன பண்றாங்க, சிதம்பரம் கோயிலுக்கு அர்த்தஜாம பூஜைக்கு போறாங்க. பூஜைக்கு போயிட்டு அங்கே இருக்கப்ப இந்த ஓலைச்சுவடிகள்லாம் அப்போ எழுதிட்டு இருக்காங்க. இந்த ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்துன்னு என்ன சாமி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அர்த்தஜாம பூஜையில எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் அங்கே வச்சுட்டு வந்துடுறாரு. வந்துட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, சிவபெருமான் வந்து என்ன பண்றாருன்னா, மறுநாள் காலையில திறந்து அந்த ஓலைச்சுவடிலாம் எடுத்து போகும்போது எல்லாத்துலயும் திருச்சிற்றம்பலம் உடையான் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு அந்த ஓலைச்சுவடி இன்னமும் இருக்கு. இப்ப சொல்லிட்டு ஒரு மடம் இருக்காங்க. அந்த மடத்துல இன்னைக்கு அந்த ஓலைச்சுவடி வச்சிருக்காங்க. சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு போனீங்கன்னா அந்த ஓலைச்சுவடியை பார்க்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் தரிசனமே. தொல்லை இரும்பிறவி சூழும் ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் நெஞ்சுள் நீங்காதாண்டாள் வாழ்க, புகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அழுதிப்பாந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்னகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, பரம்புவாள் மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிறம்புவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்த இது என்னிதற்கெட்டாயிழா கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் நிறைந்து எல்லை இல்லாதானை நின்பிரிஞ்சி பொல்லாவினை ஏன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராய் முனிவராய் தேவராய் செல்லான் என்ற தாவர சங்குமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாமலா அடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கியானந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமானாம் விமலா பொய்யா எனவெல்லாம் போயகளை வந்தருளி மெய்ஞானமாய் உள்ளிருக்கின்ற மெய் சுடரே என்னானம் இல்லாதே இன்பப் பெருமானே அன்னானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவை ஆக்கம் அளவு இல்லான துலகமாக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நெஞ்சோடு மின் ஆற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு கலந்த நெய் கலந்தார் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூரு நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாயிருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி முழஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை முழங்க
நாலு மணிக்கு நாலு மணிக்கு என்ன ஊற்ற சொன்னாங்களா?
ஒரு திரி வைக்கலாமா?
போய் நல்கும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயைச் சேர்ந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனர் அமுதே சிவபுரானே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட
ஒரு திரி ஏத்தலாமா? ஏத்தலாம். ஏத்தி வைக்கலாமா? இப்ப இங்க
பூஜை பூஜை
பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராத உள்ளத்தொழிக்கும் மொழியானே நீராய் உருக்கி என் ஆறு உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு ஐயா அந்த விறகு குச்சி மாம் சோதியனே துண்ணுருளே தோன்றா பெருமையினே ஆதியனே அந்த மலக்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் பல்லோரும் ஏத்த
பூஜை ஆமா ஆமா இருக்கணும். இப்ப சாமி பட்டம் எப்ப வைக்கிறாங்க? அங்க வைக்கணுமா? ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
அவர் சொல்லும்போது ரெண்டு பேரும் கொடுங்க.
பணிந்து.
ஏந்திருங்க, ஏந்திரு. சொல்லும்போது கொடுங்க. அப்படி எல்லாரும் கையால் கொடுங்க. தட்டு பிடிமா, தட்டு பிடிங்க. பாப்பா ஏந்திருமா, அப்புக்கிட்டே ஏந்திரி, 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 ஏந்திரி. ஏந்திரி அப்பா தட்டை பிடி.
நெய் நெய் அப்படியே எடுத்து இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இது மேலே வச்சு வெட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாம் எம் காலையும் மாலையும் முட்டவி ஆவனா உள்ளம் வைக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவி ஆமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பாகம் வெண்ணுரானாய் போற்றி, கோழை கன்னிக்கூரன் காண்க அவனும் தாளும் உடனே காண்க. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கோழை கன்னிக்கூரன் காண்க அவனும் தாளும் உடனே காண்க. உங்களுக்கு சின்னதாக ஒரு கிளாஸ் எடுத்து வைங்க, எடுத்து வந்தீங்களான்னு கேட்டேன். எடுத்துட்டு வரல. வெட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாம் எம் காலை மாலை முட்டவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவி யாமே. கீழே வச்சு.
அங்கி யமன் துதிக்கும் நிருதி நல்வாயு மதிக்கும் குபேரன் வடதிசை ஈசன் நிதி தென்திசையும் நிறைந்து நின்றாரே.
கற்பூரம் போட்டு கொடுத்துட்டு.
அதாவது சரியான நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு வந்து நிறைய இது கொடுத்தாச்சு, சரிங்களா? இப்போ அது இது எடு ஐயா, நேற்று மாதிரியே ஆ நேற்று பண்ணீங்கல்ல அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உதவி வச்சுக்கிங்களா? வேற இருக்கா?
இது உங்க தட்டுல இருக்கு இப்ப.
ஒரு தர்ப்பை இந்த கையிலையும் ஒரு தர்ப்பை இந்த கையிலையும் கொஞ்சம் உதிரி பூ இந்த ரெண்டு கையிலையும் கொஞ்சம் போட்டோம்.
வெள்ளம் ஏலக்காய் திராட்சை
அந்த அம்மா
ஒரு தர்ப்பம் வச்சிங்கன்னா போதும், ஒன்று ஒன்று வைங்க.
எல்லாம் ஏல ஏலக்காய் திராட்சை நல்லா மணல் கொட்டிங்களா ஃபுல்லா?
பூ
இன்னும் நிறைய கொட்ட வேண்டானே? யாரு ஹீட் ஆகி ஆகக்கூடாது. நான் தான் கனமாக வச்சுக்கிறேன், கனமாக கொண்டு கொட்டுறேன்.
வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் பன்னெடுங்காலமே.
ம் அதான் விளக்கமாக சொன்னேன்.
ஹலோ
ஆ அதான் விளக்கமாக சொன்னேன்.
ஹலோ,
நிறைய கொட்டணும்.
ஏதோ விஷயத்துக்கு போகிறோம், நாங்கள் எத்தனை மணிக்கு போகிறோம்னு கேட்டு
யான் உனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எண்ணி எழுந்து அருளுவது இனியே.
கேட்டு உடனே வாங்கிக்கிறேன்.
யாரும் இல்லை. ஆமா உங்க ஆமா பால் காய்ச்ச கூப்பிடுறேன். ஆ பால் பொங்க சொல்லுவாங்க.
சிவசிவ என்கிற தீவினையால சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்ன சிவகதிதானே. வச்சுக்கோங்க. ஏன் சடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனில் உள்ளே கருதுவராக தொடர்ந்தெழு சோதி துறை வழி ஏறி ஐயிடும் அன்பிலது ராயிடை பாலே. சுடதரு சாந்தின் சுந்தரா போற்றி.
ஆ சரி, ரைட்டு விடு. கிராமத்தில் இருக்கிற சமுதாயம்.
சுடதரு சாந்தின் சுந்தரா போற்றி. சுடதரு சாந்தின் சுந்தரா போற்றி.
ஓ சரி சரி சரி. ம் இருக்குல்ல?
கொடுப்பா. சுடர்திரு சாந்தின் சுந்தரா போற்றி. சுடர்திரு சாந்தின் சுந்தரா போற்றி.
எங்கப்பா மாமா?
ஆமா,
பாப்பா இந்த பக்கம் ஓடுப்பா. சுடர்திரு சாந்தின் சுந்தரி போற்றி.
எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா?
சுடர்திரு சாந்தின் சுந்தரி போற்றி. இது எல்லாருமே எடுத்து அப்படியே கொடுங்க.
அம்மா டீ சாப்பிட்டியா?
எல்லாருமே எல்லாருமே கொடுங்க.
அண்ணனுக்கு டீ குடுறா.
சொல்லுங்க சொல்லுங்க, பால் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
அண்ணனுக்கு குடுறா.
நான் டைம் ஆயிடுச்சு.
டீயா?
கொஞ்சம் கொடு.
மூஞ்சி பார்க்கறியா? இப்போ இது விட்டுக்க. நான் குளிக்க
கலந்து போட்டு
வழிகிடுச்சு.
அவன்
சரி, உள்ள கொடுமா.
உக்காந்தே இருந்துச்சு.
உள்ளையா?
நானும் எங்க அப்பாவும் போயிட்டேன்.
அதை இட்டுக்கணும்.
அது தூங்குச்சு என்னன்னு தெரியல. அப்படி கண்ணை வச்சுதான் போச்சு. தினேசன் வந்தான். தினேசன் வந்து ரவி போட்டு அடிக்கிறான்.
எப்போ சாமி கும்பிடணும்? நாம மட்டும் இந்த மூணு வரலும் விபூதி போடணும்.
மேல மேல.
ஒரு பூ எடுத்து முடிஞ்சா அப்படியே இது பண்ணி போடுங்க. இப்படி வந்துருங்க, கிட்ட போடுங்க. ஓம் திருமுறை காட்டிய விநாயகா போற்றி போற்றும். திருச்சிற்றம்பலவன் மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஐந்து முகப் பெருமானே போற்றி போற்றும். கந்தன் கைகடவுளே போற்றி போற்றி. ஓம் பிரணவ முகத்தவனே போற்றி போற்றும். கொங்குதண்ட விநாயகா போற்றி போற்றி. ஓம் கோபுரதடி பிள்ளையாரே போற்றி போற்றி. ஓம் வசிய மருந்து கருத்தவா போற்றி போற்றி. ஓம் அவ்வைக்கு அருளியவா போற்றி போற்றி. மகவல் உரை நாயகனே போற்றி போற்றி. ஓம் கொட்டு விட்ட அல்பவனே போற்றி போற்றி. சிவப்புகர்ணம் நல்கியவா போற்றி போற்றி. ஓம் கொழுக்கட்டை கணபதியே போற்றி போற்றி. பாரத கீதை போற்றி போற்றி. ஓம் இடர்களைந்து அருள்வாய் போற்றி போற்றி.
ஒன்று அந்த ரயில்வே இதுதான் ஒன்று போட்டு.
கொம்பு தண்ட விநாயகனை கொழுக்கட்டை கணபதியை அங்குசபாசக்கரங்களை இருமுளையுள் வைத்து முதிரனினை குட்டித்தகவன் நூறு குத்து குத்தி தினமும் பயந்து வெற்றி கணபதி வேலவன் துணை நிதி வேட முகத்தவன் அருள் நிதியே. ஒரு பூ எடுத்து பால் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்று பாலை காமிச்சு சாமிக்கு பிரசாதம் காமிச்சு வீட்டில் முதல் முதல்ல அடுப்பில் காய்ச்சிருந்தது இல்லையா, அதனால சாமி முதல்ல வச்சு அவ்வளோதான். சரி, என்ன பண்ணுறீங்க?
வந்து
நீங்கள் மட்டும் வாங்க.
நான் வரேன்.
வாங்க, வந்துருவாங்க.
இதெல்லாம் சரியாகாத கதை. கார் போயிருக்கல
அப்படியா? இவங்களா சொல்லுவோம், அவ்வளோதான். இன்னும் ஒரு அது சொல்லுவோம். உங்க உங்க சாரா இவங்க தான் எடுக்கணும். நீங்கள் யார் உறவுக்காரங்க அவங்க தான் எடுக்கணும். நம்மளாம் எடுக்கக்கூடாது. யார் உங்கள் ஆள்? யார் அண்ணா யாரா இருக்காரா? உங்கள் ஆள் யாராவது இருக்காங்க? பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும்
வந்துட்டீங்களா?
கூப்பிடுங்க, அப்பா கூப்பிடுங்க.
அவரு ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கார்.
ம் தேவன்
வெளியே
பொட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் கொஞ்சம் வச்சு குங்குமம்
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சுமித்திரம் உள்ளது நீரு, செந்தூர் வாய்மை கண்ணஞ்சில் ஆளவாயான் குடிமீரே. சரி, ஓம் ஓம்.
குங்குமம் வேணும்னா இதுல இருக்க குங்குமம் வேணும்னா
வச்சுங்க. கலசத்தில் வருஷம் அவங்க வருஷம் இன்னும் ஒரு ஆள் கலசம் எடுக்கணும். நைட்டு ஒரு பூஜை பண்ணி வச்சுட்டு இன்னும் ஒரு கலசம் எடுக்கணும்.
சேர்ல உட்காருமா பாபி.
கூப்பிடுங்க.
ஏன்னா இல்லையா?
அப்போ உள்ளார இருக்கிறது என்னவா பாரு.
எது உள்ள
காணோமா?
எங்க போச்சு அது?
போன் அடி.
உயிர் உயிர் புணல், உயிர் புணல், அருணகிரியில் உயிர் புணல்.
அது எங்கடா போச்சு? எங்கடா கரெக்டா பாரு எங்க மேலே போயிட்டு சனிமலை
இது பூ போட்டுகிட்டே போ பாப்போம். ஐயா நீங்கள் முன்னாடி போங்க.
நீங்களே வெளில போயிடுங்க.
எங்க சனிமலை நான் நெத்தன.
பூ போட்டு முன்னாடி போப்பாங்க. மணி
அப்படியே வச்சிருங்க, வச்சுட்டு வந்துருங்க.
வாங்கி வைங்க எல்லாம். உங்களை முடியலன்னு நீங்கள் வாங்கி
பத்திரமா பத்திரமா பத்திரமா.
வாங்கி நீ கீழே போய்டு.
நீ கீழே.
ஓம் ஓம் புதியதன் உருவமை கொலமை கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவருடைய கடிகணபதி வடரின் வடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே.
பூ பூ பூ
ஓம் காவிரி கங்கை யமுனை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவேடு குமரி ஒரு தீர்த்தம் சூழ்ந்த குழந்தைகள் கோட்டத்தை கூத்தனாரே.
லைட் பார்த்து.
காலை முடிவு பக்தருக்கு பித்தராக அருமுடு மகள் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பின நல்வாக்கம் தோகுட வல்லார்க்கு கருமையில் கட்டிக்கொள்வார் கடவுர் வீராட்டனரே. சோதியே சுடரே சோழொளி விளக்கே சிறுவிழ படுமை மணந்தை பாதியே உடனே பால்கொள் வெண்ணிற்கால் பங்கை சயனும் மாலும் அறியா நீதியே செல்ல திருப்பெருமலை நெரும குன்னும் மேவி சீர் ஆதி அடியநாதரித்தழைத்தால் அதிர்ந்து என்னருளாயே. வெட்டவி உண்ணும் விரிசடை நம்பிக்கு ஆட்டவும் நாங்களும் காலையும் மாலையும் ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டினும் பாலவியாமே. வெட்டவி உண்ணும் விரிசடை நம்பி காட்டவும் நாங்களும் காலையும் மாலையும் ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டினும் பாலவியாமே. ஓம் தனிதலா போட்டும் இருள் பிராணை போட்டும் அருளில் போட்டும் மேற்கூறா போற்றி. ஓம் மண்ணொளி முதலே போற்றி. முறைதர் இதயமே போற்றி. நிறைதர் முகமே போற்றி. திரு முடியே போற்றி. திரு வடிவே போற்றி. திரு கண்ணே போற்றி. திரு கருவியே போற்றி. ஓம் சிவாய நமம் சிவாய நம. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் ஏடி அருமறை சரத்தின் மேலாம் சிற்பர வியூமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆற்றல்மிக்க அன்பழக்கஞ்சி துரிபவனை உயர்ந்தல்வ முன்னருள்வாய் நின்று அருள்வாய். முன்னேற்றம் நன்மை புகற்று விளக்கு ஏற்றும் அமுதேற்றல் போற்றி தூ கற்பூர பொருள் ஏற்றல் புரிவேன். ஒளிநீர் அணிந்தென் உளமே புகுந்து அதனால் சுந்தரமாவது நீர் ஓகனவர் மேலும் சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர் தந்திரமாவது சமைத்துள்ளது நீர் செந்தூர குங்குமம் செந்தூர மஞ்சள் சத்தன் ஏற்றல் புரிவீர். ஓம் சிவாய நம சிவாய நம. எல்லாம் வந்துட்டீங்களா? எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனல் தன் விளையாட்டு அதே. எல்லாருமே படிச்சிங்களா? அப்படியே இருங்க.
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனல் தன் விளையாட்டு அதே. எல்லாருமே பட்டுச்சு இல்ல?
அதில் வச்சுக்கோங்களா? நான் எடுத்துறேன். ஐயா வீட்டு வீட்டு விளக்கு வச்சுக்கலாம்.
விளக்கு விளக்கு
ஐயா இப்போ வடக்கு பக்கம் பார்த்தா பார்க்குறீங்களா? கிழக்கு பார்க்குறீங்களா?
வடக்கு நோக்கி இருக்கு.
சரி.
எனக்கு
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால்.
திரும்ப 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 ஆ
ஏத்துங்க ஏத்துங்க. இனிமேல் நீங்க என்ன வேணாலும் செய்யலாம் வீட்டுல,
திரும்ப திரும்ப.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வச்சுக்கல.
மேல மேல விளக்கேத்திக்கோங்க.
வராதுப்பா தம்பி, வராது.
அப்படியே பிடிச்சிக்க நல்லா, அப்படியே தலைக்கு மேலே இடம் ஒன்று இப்படியே பண்ணுங்க. நீலாயுள் நிறை செல்வம் நோயில்லா வாழ்வு பெற்று பல்லாண்டு வாழணும். எல்லாரும் சுபிட்சமாக ஆரோக்கியமாக வாழணும்னு வேண்டிக்கிறேன்.
வெளியில் வாசல் வாசல் காலில் ஒன்று கட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். இதுதான் நீங்கள் வந்து சாமியில் அந்த நவதானியம் அதெல்லாம் வந்து சாமிக்கு யூஸ் பண்ணிடுங்க, சரிங்களா? இந்த இதில் வந்து சாமி
இந்தா, நல்லா கொடு.
இவருமா உற்றார் உறவினர் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஆசீர்வாதம் பண்ணாதான் நம்ம வந்து மேல் மேலும் வளர முடியும். அதனால தான் தாய் தந்தையரோட ஆசீர்வாதம் முக்கியம் நமக்கு தேவை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லுவாங்க. அப்புறம் சுற்றமும் நட்பும் சூழ நலமுடன் நீங்கள் வாழணும். அதுக்காக இந்த ஆசீர்வாதம். நீங்கள் உங்க காலில் விழுந்து கும்பிடுங்க. நீங்கள் வந்து பூ போடுங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவி இயலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின்பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே அமுதீஷ உருவாக மகளாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
துதிவாணி வீரம் விஷயம் சந்தானம் துணிவுதனம் அதிதானியம் சௌபாகியம் போகம் அறிவழகு புதிதாம் பெருமை அறங்குளம் நோயகல் புன்வயது பதினாறு பேரும் தந்து அருள்வாய் மதுரை வாழ் வர வர நீ. எல்லாம் சிறப்பாக இருக்குது. எல்லாத்தையும் ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்பாடி நாங்களும் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் செஞ்சன்னல் ஊடு கயல் கலப்ப பூங்கோலை பொழுதில் பொன்வண்டு கண்படுப்ப நீங்காத செல்வம் நிறைந்து.
நிற்குதுல்ல, கை கட்டாதுங்க.
சரி சரி.
பொறுமையா பொறுமையா. ஆ, அப்படியே ஒரு சுற்று வந்துருப்பா. இப்படி இப்படி இவங்களை சுத்து, இவங்களை சுற்றி வா, இவங்களை சுற்றி வா. வா, நீ வா. நீ அதே மாதிரி சுற்றி வா. பார், மூணு வாட்டி இப்படி சுத்து. பார், நான் சுத்துற மாதிரி மூணு வாட்டி இப்படியே, மூணு வாட்டி இப்படியே, மூணு வாட்டி ஏற்றி இறக்கி தூக்கி போடு. பொறுமையா பொறுமையா. இல்லை இல்லை, பொறுமையா நல்லப்பா. கை காட்டாதீங்க யாரும்.
இல்ல, சுத்துறாங்க.
ஒரு தூக்கி பாப்பா, ஒரு ஆள் தூக்கம்.
ஆ, எடுத்துட்டேன்.